ஆல்தோட்ட பூபதி நானடா, அந்த மரத்தோட்ட பூபதியும் நானடா, ஒரு பாட்டு நான் பாட போகிறேன் கேளடா இப்படின்னு ஒரு பாட்டு. யூத் படத்தில் நம்ம விஜய் வந்து நல்லா அழகாக டான்ஸ் பண்ணியிருப்பார். அந்த பாட்டு கேட்டதுலேருந்து யார் அந்த ஆல்தோட்ட பூபதி நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அதை பற்றி நிறைய சர்ச் கூட பண்ணியிருந்தேன். நெட்டில் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் கேட்டு பார்த்தேன். சமீபத்தில் நம்ம நண்பர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தந்தது. அதுக்கப்புறம் போய் நிறைய விஷயங்கள் படித்த பிறகு தான் தெரிஞ்சது, ஆல்தோட்ட பூபதி அப்படிங்கிற ஒருவர் வாழ்ந்த ஒருத்தர் தான். அதாவது சென்னையில் ஆல்தோட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பூபதிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டுருக்கார். இதெல்லாமே வந்து பிரிட்டிஷ் காலத்தில் சுதந்திர அடையிறதுக்கு முன்னாடி. அப்போ வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு மனைவி மேலே இவருக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்து ஒரு சின்ன சண்டையில் வந்து மனைவியை வந்து கொலை பண்ணிட்டுறாரு. காவல்துறை வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் இவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டு இவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிடுறாங்க. ஒரு 20ஆம் தேதின்னு வச்சுக்கோங்க. 20ஆம் தேதி மாலை 6 மணிக்கு உங்களுக்கு தூக்கு தண்டனைன்னு அறிவிச்சிடுறாங்க. ரொம்ப சோகமாகவே உட்காந்துருக்கார். அந்த தூக்கு தண்டனை விதிக்கிறதுக்கு முன்னாடி, அந்த தூக்கு தண்டனை நடக்கிறதுக்கு முன்னாடி நீதிபதி, அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து கடைசி ஆசை என்னப்பா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு 5 மணிக்கு வந்து கேட்குறாங்க, உனக்கு கடைசி ஆசை ஏதாவது இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த பூபதிங்கிறவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நான் இறந்த பிறகு எங்கள் அம்மா வந்து என்னை பார்க்க போகிறாங்க, நான் உயிரோடு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து எனக்கு ஒப்பாரி பாடணும். ஒப்பாரி பாடுறதுங்கிறது இறந்தவங்களை வச்சு பாடுவாங்க, அதை வந்து நான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இது சிம்பிள் விஷயம் தான், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அவங்க அம்மாவை வந்து ஒரு வண்டி வச்சு கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்க அம்மாவை வந்து உட்கார வச்சு தூக்கு மேடையில் இவரை நிற்க வச்சாச்சு. இப்போ அந்த அம்மா பாடுறாங்க, ஒப்பாரி பாடுறாங்க. அந்த அம்மா 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5:45க்கெல்லாம் முடிக்கணும். பட் அந்த அம்மா வந்து இவன் எப்படி பிறந்தான், இவனை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தணும், எப்படி கல்யாணம் ஆச்சு, இது எல்லாமே ஒப்பாரிய வடிவத்தில் அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் மெய்மறந்து கேட்குறாங்க, அந்த நீதிபதி உட்பட எல்லாம் மெய்மறந்து கேட்குறாங்க. மறுபடியும் டைம் பார்த்தா மணி 6:15 காமிக்குது. 6 மணிக்கு உனக்கு தூக்கு தண்டனையும் விதிச்சிருக்கோம், 6:15 ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் விசாரித்து பார்க்கும்போது வந்து 6 மணினா 6 மணிக்கு தூக்கு தண்டனை விதிச்சிருக்கணும், இப்போ அந்த நாள் தாண்டிடுச்சு, நேரம் தாண்டிடுச்சுன்னு சொல்லிட்டு அவரை விடுதலை பண்ணுறாங்க. அதனால் அந்த சமயத்தில் வந்து யமனையே அவன் ஜெயிச்சிட்டான், பிரிட்டிஷ் சட்டத்தையே அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த ஆல்தோட்ட பூபதி, ஆல்தோட்ட பூபதிங்கிற அந்த பேர் வந்து உருவாயிருக்கு. அதை தான் வந்து நம்முடைய பாடலாசிரியர் அந்த பாட்டில் வந்து விஜய் வந்து பாடுற மாதிரி அந்த பாட்டை கொடுத்துருக்கார். இப்போ மீண்டும் ஒரு முறை நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி அந்த பாட்டு போட்டு கேளுங்க. ஆல்தோட்ட பூபதி நானடா, சூப்பராக இருக்கும். நமஸ்காரம்.